அண்ணன் நிற்கிறார், அண்ணன்ட்டு கொடுப்போம். அண்ணா வணக்கண்ணே.
சொல்லுங்க.
அண்ணா, வர பிப்ரவரி இருபத்தொன்னு நாம் தமிழர் கட்சியிலேருந்து மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு நடத்துகிறோண்ணே.
கூட்டணி ஏதோ வைக்கிறீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
இல்லைண்ணே, கூட்டணிலாம் இல்லைண்ணே. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தனிச்சு நிற்கிறோம். இதில் நூற்றி பதினேழு பெண் வேட்பாளர், நூற்றி பதினேழு ஆண் வேட்பாளர்கள்ண்ணே, ஒரு திருநங்கை உட்படண்ணே.
இரநூத்தி முப்பத்தி நாலுலேயுமே நிறைய செலவாகுங்க. பெட்டி வாங்கிட்டீங்களா என்ன?
தம்பி,
அப்படிலாம் இல்லைண்ணே. அண்ணா சொல்லுங்கண்ணே.
தோட்டத்துலேருந்து நோட்டீஸ் கொடுத்துட்டு போனீங்களோ, மாற்றத்திற்கான மக்களின் மாநாடா?
ஆமாண்ணே. ஆமாம் ஆமாம் ஆமாண்ணே.
இந்த என்னாலான சிறிய உதவி வச்சுக்கோங்க.
அண்ணா ரொம்ப நன்றிண்ணே.
கண்டிப்பாக குடும்பத்தோட மாநாட்டுக்கு வந்துடுறோம்.
வந்துடுங்கண்ணே, வந்துடுங்க வந்துடுங்க. வாங்க வாங்க வாங்க.
நன்றியா, வரட்டுமா?
சரி, வாங்கண்ணே வாங்க.
ப்ரோ ஒரே ஒரு நிமிஷம். இந்தாங்க, என்னால் முடிஞ்சது.
சரிண்ணே, நன்றிண்ணே. உறுதியாக வந்துடுங்கண்ணே, கூட்டத்துக்கு வந்துடுங்க.
தப்பாக புரிஞ்சது. கண்டிப்பாக குடும்பத்தோட கிளம்புங்க.
சரி.
போகுது வரப்போகுது மாற்றம், சீமா வந்தா தானே தமிழ்நாட்டுக்கு ஏற்றம்.